அன்பு செல்லமே, உன் கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தையே, எப்போதும் உன்னை நான் நிர்கதியாக விட்டு விட்டதே கிடையாது. நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் இருந்து காப்பாற்றத்தான் ஒரு முடிவுடன் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். நான் என்ன செய்ய முடியும் என்று நீ நினைக்கிறாய்? என்னால் எல்லாமே செய்ய முடியும். நீ என்ன நினைக்கிறாய்? இந்த தாய்க்கு சக்தி இருக்கிறதா? என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், ஆனால் இதுவரை என் தாய் என்று சொல்கிறேன், ஆனால் எனக்கு உதவியே செய்தது கிடையாது. என்னை ஏன் சோதிக்கிறார்கள்? இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் தவறு செய்தேனா? யாருமே தவறு செய்யவில்லையா? என்னை சோதிப்பதற்கான பதில்தான் சொல்லுங்களே. நான் தவறே செய்யவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறுகிறாயே. இவ்வளவு கதறலுக்கும் நான் உன்னை அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவேன் என்று நினைத்தாயா? உன் வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் இருக்கத்தான் உன் வீட்டிற்கே நான் வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு கதறுகிறாய்? இன்னமுமா உன் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருந்திருப்பேன்? என் மீது நம்பிக்கை வைத்தது அவ்வளவுதானா தங்கமே? அம்மா அம்மா என்று சொல்கிறாய், ஆனால் அம்மா மீது கோபம்தான் அதிகமாக வருகிறது. பரவாயில்லை, என் குழந்தைதானே நீ. கோபப்படுவதினால் எனக்கொன்றும் இல்லை. நான் என் குழந்தைகளுக்கு நல்லதை செய்யத்தான் போகிறேன். அதை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். நான் ஒரு முடிவோடுதான் வந்திருக்கிறேன். அந்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது. நீ யோசிக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையின் தரத்தை நான் உயர்த்தப் போகிறேன். உன்னை ஏமாற நான் எப்பொழுதும் விடமாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நானே உன்னை ஏமாற்றி விடுவேனா? என் குழந்தைகள் ஏமாறுவது எனக்கு பிடிக்காது. எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் என்னை நீ நாடி வந்து கொண்டே இருப்பாய். எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும் எப்பொழுதும் என்னையே சுத்தி சுத்தி வருகிறாய். அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம் துன்பம் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு இன்பமான ஒரு நல்ல வாழ்க்கையை தரப்போகிறேன். எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் கேட்பாய், வாழ்ந்து பார், உனக்கு புரியும். திடீர் யோகம் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாயா? அந்த திடீர் யோகம்தான் உன் வாழ்க்கைக்கும் வரப்போகிறது. ஏங்காதே, இனி யாரையும் பார்த்து எல்லாமே உனக்கு சுபமாக நடக்கும். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.